மாடு கையில் சப்ஜெக்ட்ல உட்காந்துருங்க. Okay, your time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் காளையார்கோவில் நகர் IOB பாலாவரது குழந்தை காளை. அந்த காளையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் பட்டமங்கல நாடு வெளியாரி பட்ட தலச்சியம்மன் குழு வீரர்கள் மிக துட்டிப்புட வள வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தவரை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, கருமை நிற நாயகனா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
இல்லை ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களும் காளையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறித்திட.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
சிவகங்கை மாவட்டம் காளையார்கோவில் நகர் IOB பாலாகாலை.
அந்த காளையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம் சென்ற இடமெல்லாம் தனக்கென்று தனி முத்திரை பதித்துக் கொண்டிருக்கின்ற
சிவகங்கை மாவட்டம் என்றாலே வடமஞ்சி விரட்டுக்கென தனி புகழ். அந்த புகழை நிலைநாட்டிட சிவகங்கை மாவட்டம் பட்டமங்கல நாடு வெளியாரி பட்டத்தளச்சியம்மன் வீரர்கள் மிக துட்டிப்புற வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். எந்திரிச்சுங்க கவனம். இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியில களமிறக்கப்பட வேண்டிய காலை சேது பாஸ்கரா டாக்டர் சேது குமணன் சார்பாக மாடர்ன் விவசாயி தீவனக்கடை புகழ் கர்ணன் காலை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் வந்திருங்க. அப்ப சீட்டி அடியுங்கள், வீரர்களை காலையை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்.
உங்களது கரகோசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வீரர்களின் ஊக்கம் அருந்து வெற்றி பரிசினை எட்டி பறித்திட.
மாட்டின் உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா.
மாட்டுக்குடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
இன்றைய வீரா வரலாறு பதிக்கப் போவது ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
நாளைய வரலாறு 9 வீரர்களா, கருமை நிற நாயகனா, இல்லை ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காலைக்கா,
இல்லை வேங்கைக்கா,
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்க, வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்காம ஓக்காம மல்லி தந்திடா
வெற்றி பரிசினை எட்டி பறித்திட.
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா.
நாட்டுக்குட்டி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தொழிலதிபர் மேலூர் நகர் சூரக்குண்டன் PS Ilaiyaraaja அவர்கள் சார்பாக 501 சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வெள்ளலூர் நாடு பெரிய ஒத்த.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கோவை மாவட்ட இடியாப்ப குருப்பணன் சிவா அவர்கள் சார்பாக 501 சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக
கக்காட்டிருப்பு சாந்தமூர்த்தி நினைவாக 1 அல்ல 2 அல்ல 501 சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, இன்றைய வீர வரலாறு பதிக்கப் போவது ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, நாளைய வரலாறு 9 வீரர்களா, கருணை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா.
வருங்களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா, சத்தமா இல்லை முத்தமா,
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மாவட்டத்தினுடைய சேர்மன் பாசத்திற்கு அன்பான இளைஞர்கள் எழுச்சி நாயகன் பொன்மணி பாஸ்கர் அவர்கள் சார்பாக 1 அல்ல 2 அல்ல 1001 சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு ஐந்தறிவு உள்ள ஒரு காளையா,
ஆறு கொண்ட 9 வீரர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
இல்லை அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா,
சத்தமா இல்லை முத்தமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பார். சீட்டி அடியுங்கள், வீரர்களை காலை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்
வானத்து வானவில்லை வடமாக திரைத்து வாசுகி என்னும் பாம்பை நாராக பிணைத்து காளையின் கழுத்தில் திணித்து உறவினரின் ஊக்க குரல் கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான். ராமனின் வில்லுக்கு ஈடாகும் காளையா, இல்லை ராவணனின் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா?
மேலும் இந்த மாட்டிற்கு
காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவுற்றது. காளையினுடைய உரிமையாளர்களை, மாடுபிடி வீரர்களை, காலை களம் அவிழ்த்து விடப்பட்ட 5 நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதனை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
சிறப்பு பரிசாக காரைக்குடி நகர் செழியன் நினைவாக ஒன்றல்ல இரண்டல்ல
இந்த மாட்டின் சிறப்பு பரிசாக திருப்பத்திற்கு அருகாமையில் வடமாடு போல் காரை செழியன் நினைவாக 1 அல்ல 2 அல்ல 501 சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு ஐந்தறிவு உள்ள ஒரு காளையா,
ஆறு கொண்ட 9 வீரர்களா,
மண் இளரும் 2 கொம்புகளா?
இல்லை அந்த மண்ணள்ளி கேட்கும் 9 கைகளா, கை தட்டுங்கள்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வீரர்களின் ஊக்க மருந்து வெற்றி பரிசினை பறித்திட
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
இல்லை மாட்டுப்பட்டி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இன்றைய வீரர் வரலாறு விதிக்கப் போவது ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
நாளைய வரலாறு 9 வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா வந்த வீரமா?
அண்ணன் நட நடந்து அஞ்சு வகை பொட்டு வைத்து வயிற்றுக்கு இறை நிறுத்தி கொம்புக்கு இறைவேட வரைந்த வட்டத்தில் நடுக்கல் பதித்து ஆடிக்கொண்டிருக்கின்ற காளை
சிவகங்கை நகர், சிவகங்கை மாவட்டம் காளையார்கோவில் நகர்
பாலா அவரது குழந்தை காளை மிக துடிப்புடன் வள வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை அடக்கிய வீரோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வள வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் என்றாலே வடமஞ்சு விரட்டுக்கென தனி புகழ். அந்த புகழை நிலை நாட்டிட பட்டமங்கல நாடு வெளியாரி பட்டத்தளச்சியம்மன் ஒரு வீரர்களும் மிக துட்டிப்புடன் வள வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா. சீட்டு அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை காலையும் உற்சாகப்படுத்துங்கள். இந்த மாற்றிக்கு சிறப்பு பரிசாக மாவட்டத்தினுடைய சேர்மன் பொன்மணி பாஸ்கர் சார்பாக 1001, காரை செழியன் நினைவாக 501 சிறப்பு பரிசு. மேலும் இடியாப்ப குரூப் அண்ணன் சிவா அவர்கள் சார்பாக 501 சிறப்பு பரிசு.
நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன.
பரிசு சிறப்பு பரிசு பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா? மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கக்காட்டிருப்பு
சாந்தமூர்த்தி சேர்வை நினைவாக 501 சிறப்பு பரிசு. பி தொழிலதிபர் மேலூர் PS Ilaiyaraaja சார்பாக 501, காரை செழியன் நினைவாக 501 சிறப்பு பரிசு.
மாவட்டத்தினுடைய சேர்மன் பொன்மணி பாஸ்கர் அவர்கள் சார்பாக 1001 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா, வர்ற களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா, வீரர்களே கள்ளம் காலைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
வட்டம் போட்டு களத்தில் திட்டமிட்டு அசுரனாய் ஆடும் அழகனே, வீசும் காற்றில் உன் மேனி அசைய, தென்றல் புயலும் உன் வீரியத்தில் தெரிய, ஏழு வண்ண நிறத்தில் சூட்டிய வட்ட கயிறு உன்னை பின்தொடர, விதைத்த நடு கல்லும் உன் ஆட்டத்தை கண்டு மிரள, மேனியை சூடேற்றி மூளையை முறுக்கேற்றி உச்சி வெயிலில் உன் பாதத்தால் புழுதி கிளப்பி என் திமிலுக்கு நீயே திமிரன் ஆடுகின்ற காலையா காலை ஏர்களா என பொறுத்திருந்து பார்ப்பா. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை காலையும் உற்சாகப்படுத்துங்கள் உங்களது கரகோசை.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக கூத்தகுடி மகா மகா கணபதி 7 சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 201 சிறப்பு பரிசு.
சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்த வண்ண உள்ளன. சிறப்பு பரிசு விழாக்குள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகை ஒன்றல்ல இரண்டல்ல 20,001 பெறுவதற்கு
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா.
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
இதற்கு அடுத்தபடியாக ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக
சேது பாஸ்கரா
டாக்டர் குமணன் சார்பாக, சேது குமணன் சார்பாக மாடர்ன் விவசாயி தீவன கடை புகழ் கர்ணன் அவரது காலை.
அந்த காலை ஆயத்தப்பட்டுக் கொண்டு வாடிவாசல் தயார் நிலைக்கு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வெளியாத்தூர் காலை பிரதர் சார்பாக 201 சிறப்பு பரிசு.
காலை களமவிட்டு விடப்பட்டு 10 நிமிடங்கள் நிறைவேற்றது. லாஸ்ட் ஃபார் 10 மினிட்ஸ், கடைசி 10 நிமிட வீரத்தை நிலைநாட்டிட தங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 10 நிமிடம்.
இதற்கு அடுத்தபடியாக வாடிவாசல் பக்கத்துல கொண்டு வந்துருங்க.
சேது பாஸ்கரா டாக்டர் சேது குமணன் சார்பாக
மாடர்ன் விவசாயி தீவன கடை புகழ் கர்ணன் அவரது காலை வாடிவாசல் அருகாமையில் கொண்டு வந்துருங்க. தயவு செய்து விழா கமிட்டிக்கு வந்து ஒத்துழைப்பு கொடுங்க.
சிவகங்கை மாவட்டம் பட்டமங்கலம் நாடு வெளியாரி எங்களை கருவில் சுமந்து ஈன்றெடுத்த வீரத்தாய் ஸ்ரீ முத்துக்காளி அம்மன் திருக்கோவிலுடைய வருடாபிஷேகத்தை முன்னிட்டு இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வரலாற்று சிறப்புமிக்க தமிழருடைய பாரம்பரிய வீர விளையாட்டானது வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியிலே தற்சமயம் களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் காளையார்கோவில் மாநகர் IOB Bala அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் என்றாலே வெள்ளையனை முரத்தால் விரட்டியடித்த வீரமங்க வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட பட்டமங்கல நாடு வெளியாரி பட்ட தலச்சியம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
அள்ளி மலர் எடுத்து அசராமல் நந்தெடுத்து சொல்லி தீர்த்தாலும் சொந்த ஊர் வீரம் தீராது என்பதற்கு இணங்க வெளியாரி மண்ணுதா எங்க ஊரு, அந்த முத்துக்காளி அம்மாள் அருளால் ஆடுது வாறு திருத்தேரு, அதை கண்டு அசந்து போய் நிக்கிது வாறு பக்கத்து ஊரு. திரண்டு நிற்கும் மக்கள் மத்தியிலே திமிர் கொண்ட காளையா இல்லை திறன் கொண்ட வீரர்களா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன.
பரிசுத்தை சிறப்பு பரிசு பெறுவதற்கு ஐந்தறிவு உள்ள ஒரு காளையா,
ஆறறிவு படைத்த 9 வீரர்களா
நாடு போற்றும் நமதாட்டா,
நகர்த்தி செல்வோம் அடுத்த கட்ட.
மூத்தோர் முன்னிற்க இளையோர் கைகோர்க்க.
வரலாறு பேச வைத்த அனைத்து கல்லூரி மாணவ மாணவிகளுக்கும்
அந்த மாணவிகளை இரவு பகல் பார்க்காமல் போராட்ட களத்திற்கு அனுப்பி அத்துணை தாய் தந்தையருக்க
வாடி வாசல் திறக்கும் வரை வீடு வாசல் திறக்க மாட்டோம் என போராடிய அத்துணை ஜல்லிக்கட்டு கலா ரசிகர்களுக்கு
இன்றும் என்றும் உரிமையாக இருக்கக்கூடிய கோடி ஜல்லிக்கட்டு ரசிக பெருமக்களுக்கு
நன்றி தெரிவிக்கும் விதமாக
பட்ட பகலிலே வெட்ட வெயிலிலே வேர்வையாட நனைய அருபாடுபட்டுக் கொண்டிருக்கின்ற அத்துணை புகைப்பட கலைஞர்களுக்கு, வெளிநாடு வாழ் மக்களுக்காக உள்நாடு வாழ் மக்களுக்காக சமூக வலைதளங்கள் நேரடி ஒளிபதிவு செய்து கொண்டிருக்கின்ற அன்பு சொந்தங்களுக்கு மற்றும் இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சிக்கு எங்களுக்கு அனுமதியோடு பாதுகாப்பு வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற காவல்துறை சார்ந்த அன்பு சொந்தங்களுக்கு மற்றும் குளோபல் மருத்துவ குழு சார்ந்த அத்தனை அன்பு சொந்தங்களுக்கு, 108 துறை சார்ந்த அனைத்து அதிகாரிகளுக்கும், கால்நடை பராமரிப்பு துறை சார்ந்த அன்பு சொந்தங்களுக்கும், தீயணைப்புத்துறை சார்ந்த அனைத்து அதிகாரிகளுக்கு மற்றும் வருவாய்த்துறை சார்ந்த அன்பு சொந்தங்களுக்கு இந்த தருணத்திலே கோடான கோடி நன்றி கடன்களை உறுத்தாக்கி தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் காளையார்கோவில் நகர் IOB Bala அவரது குழந்தை காளை.
அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் பட்டமங்கலம் நாடு வெளியாரி பட்டத்தளச்சியம்மன் குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இருவிழி ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
பல்லவில்லி நோட்டமா, அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற 9 வீரர்களா,
திண்ணையில் படுத்திறங்கி தானும் விரதமிருந்து வந்த வீரர்களா,
பண்ணையில் கொளுத்து தமிழேறி வந்த ஒற்றை காளையா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா, அதை முத்தமிட்ட துடிக்கின்ற வீரர்களா, சத்தமா இல்லை முத்தமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களின் காலை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை எட்டி பறித்திட,
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, நாடுபுடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களின் காலையும் உற்சாகப்படுத்துங்க. உங்களது கரகோசை வீரர்கள் நோக்கம் அருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட,
வெற்றி பரிசை நிலை நாட்டிட காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, ஒரு காளைக்கு பெருமை சேர்த்திடவா, 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்து அதுவே ஆக்க மருந்து. சரவணனே தூங்காதே, எந்திரிங்க, சீட்டி அடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
லாஸ்ட் பார் 5 மினிட்ஸ், கடைசி 5 நிமிடம்.
கடைசி 5 நிமிட ஆட்டம்.
உள்ளூர் டீம் விளையாடுறது ரொம்ப அமைதியா இருக்கு. எங்க பாத்துல ஜோரா சீட்டில கைதட்டு வீரரை உற்சாகப்படுத்துங்க.
நொறுக்க போகுது, நொறுக்க போகுதியா, நொறுக்க போகுது, நொறுக்க எடுக்குதியா.
தூக்கம் தெளிஞ்சிருச்சு, தூக்கம் தெளிஞ்சிருச்சு.
அடாடா சூப்பர் சூப்பர் சூப்பர். அதான் கிளம்பியா தருவியா, சரியா தருது. வீரர்களே எச்சரிக்கையா விளையாடுங்க. நொறுக்க நொறுக்க கருப்பு.
சீட்டியடிகள் கைதட்டு வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். அப்ப நம்பர் 8 இண்டிவிஜுவலா உட்காரக்கூடாது, கவனம். மாடு
Just miss.
சீட்டியடிகள் கைதட்டுங்க வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
வீரர்களின் ஊக்கமருந்து
ஆக்காம ஊக்காம அள்ளி தந்திட
வெற்றி பரிசை எட்டி பறித்திட
மாட்டிட உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா,
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கலந்து விட்டன.
காலையில் சிறந்த காலை
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்.
லாஸ்ட் ஃபார் 4 மினிட்ஸ், கடைசி 4
5 நிமிடம், சாரி 4 நிமிஷம் பாப்பா, 4 நிமிடம்.
கடைசி 4 பட்டமங்கல நாடு வெளியாரி பட்டத்தளச்சியம்மன் வீரர்கள் மிக துடிப்புடன் வள வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
நாங்க டைம் சொல்றோம். சீட்டி அடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
மாட்டிய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா.
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து கொண்டே இருக்கின்றது.
சிவகங்கை மாவட்ட பட்டமங்கல நாடு வெளியாரி பட்டத்தளச்சியம்மன் வீரர்கள் மிக துடிப்புடன் வள வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
காளையார் கோவில் மாநகர் IOB பாலாவரது காலையும் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
காளையார்கோவில் IOB Bala அவர்கள் விழாக்குழு சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன,
அன்பு சகோதரர் சீமான் அவர்களையும் வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்ட.
வருக வரவேற்கப்படுகின்றார்கள்.
லாஸ்ட் ஃபார் 3 மினிட்ஸ், கடைசி 3 நிமிடம்.
கடைசி 3 நிமிட ஆட்டம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
ஐந்தறிவு உள்ள ஒரு காளையா,
ஆறறிவு படைத்த 9 வீரர்களா,
அடங்க மறுக்கின்ற காளையா,
அடக்க துடிக்கின்ற வீரர்களா, துடிப்பு மிக்க வீரர்களா,
துடிப்பான காளையா, சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற நண்பர்களா?
சத்தமா இல்லை முத்தமா யார் என்று. அப்போ எந்திரிச்சுங்க, அப்போ எந்திரிச்சிருங்க. நீங்க உட்கார மாதிரி வெளியே போயிட்டு வந்து உட்காந்துங்க, உள்ள உட்காரக்கூடாது. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை காலை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை வீரர்களின் ஊக்கம் மறந்து ஆக்காம ஓக்காம அள்ளி தாண்டிட வெற்றி பரிசை நிலைநாட்டிட மாட்டினது உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
இதற்கு அடுத்தபடியாக ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக
சேது பாஸ்கர டாக்டர் சேது குமணன் சார்பாக
மாடர்ன் விவசாயி தீவன கடை புகழ் கர்ணன் அவரது காலை வாடிவாசல் அருகாமை.
லாஸ்ட் ஃபார் 2 மினிட்ஸ், கடைசி 2 நிமிடம். தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 2 நிமிடம்.
கடைசி 2 நிமிடம், 2 நிமிடம் மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கக்காட்டு இருப்பு சாந்தமூர்த்தி நினைவாக 501 சிறப்பு பரிசு. காரை செழியன் நினைவாக 501 சிறப்பு பரிசு. தொழிலதிபர் PS Ilaiyaraaja சார்பாக 501 சிறப்பு பரிசு.
மாவட்ட சேர்மன் பொன்மணி பாஸ்கர் அவர்கள் சார்பாக 1001 சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழா குழுவினர் வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள். கோவை இடியப்ப சிவா சார்பாக 501 சிறப்பு பரிசு.
கொஞ்சம் கடைசி நேரம் சிறப்பு சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள்.
உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரகோசை ஆக்கம் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசினை எட்டி பறித்திட ஐந்தறிவு உள்ள ஒரு காளையா
வீரர்களின் ஊக்க மருந்து ஆறறிவு படைத்த 9 வீரர்களா?
இன்றைய வீரா.
நாளைய வரலாறு.
அந்த வரலாறு பதிப்பதற்கு தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் லாஸ்ட் ஃபார் 1 மினிட், கடைசி ஒரே நிமிடம்.
கடைசி ஒரே நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
காளையம் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா?
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
சிவகங்கை மாவட்டம் காளையார்கோவில் நகர் IOB Bala அவரது குழந்தை காளை
வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.
உண்மையிலேயே சிறப்பான ஆட்டம். இருவருக்கு ஒருவர் யாரும் சளைத்தவர்கள் அல்ல. இப்ப யாரும் ஆரவாரம் பண்ணக்கூடாது, கவனம். அந்த வீரர் வந்து தங்களுக்கான சிறப்பு பரிசு பெற்றுச் செல்லுங்க. பட்டமங்கல நாடு வெளியாரி பட்டத்தளச்சியம்மன் தங்களுக்கான சிறப்பு பரிசு பெற்றுச் செல்லுங்க. பாசத்திற்கு அன்பண்ண நாளூர் நாடு அரசர் பாண்டி அவர்கள் விழாக்குழு சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்.
சசி.